Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.
வணக்கம் மக்களே, குட் மார்னிங். இன்னைக்கு வந்து கரெக்டாக எண்ட் ஆஃப் the year. நம்ம வீடியோ வந்து எப்பவும் பழைய மாதிரி நம்ம லேட்டாக தான் போஸ்ட் பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து மருதமலைக்கு கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். நானும் அப்புறம் ஜோரோவும். காற்று ரொம்ப குளிருது. என்ன இது? எண்ணிய முடிதல் வேண்டும். பாரதியார் யூனிவர்சிட்டி, பாரதியார் பல்கலைக்கழகமா? வா, காலேஜா? நல்லா இருக்கு. இன்னைக்கு லீவாக தான் இருக்கும். ஏன்னா எண்ட் ஆஃப் the year ஒன்றும் இல்லை. அதனாலேயே இன்னைக்கு வந்து ஃபுல் ஆஃப் ரைடு. இன்னைக்கு நம்ம வந்து எங்கெல்லாம் இதுதான் சோரோ. இன்னைக்கு நம்ம சோரோவோட நல்லா ஃபன் பண்ண போகிறோம். ஆனால் அவனுக்கு வேலை இருக்குது. அதனால் நம்ம வந்து மருதமலைக்கு ஃபஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வேறு எங்கேயாச்சும் போயிட்டு இவன் மருதமலைக்கு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இவன் வந்து வேலைக்கு போயிடுவான். அப்புறம் நாங்கள் வந்து நான் வந்து வேறு யாரும் இல்லை, நானும் இவனும் மட்டும்தான், நந்தியும் இப்போ ஜோரோவும் மட்டும்தான் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கோயிலுக்கு போயிடுவோம். பக்கத்தில் தாங்க. எங்கே இங்கேருந்து இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தான் இருக்குது. காந்திபுரம் இதாங்க எண்டு. இதுக்கப்புறம் வழி இல்லை. வேலன் காப்பி நல்லா நச்சுன்னு காப்பி அடிக்கணும். இது பத்தலா, அப்போ வா இன்னொரு இடத்துக்கு கூட்டு போறேன் அப்படின்ட்டு கூட்டு போறான். நம்ம ஆளுக்கு எல்லா இடமும் அத்துப்படி. நெஞ்சம் பதறணுமாமே அது அண்ணன் ஆண்டனிடா. கவர்மெண்ட் லா காலேஜ், அரசு சட்ட கல்லூரி. கோயம்புத்தூர்ல இங்க இருக்குதாங்க. ஏனுங்கண்ணா, ஏ மலை கோயிலுக்கே கூட்டு வந்துட்டானுங்களா? ஓஹோய், இவ்வளோ நேரம் நான் இதை பார்க்கலையே. ஏ வேற லெவலில் இருக்கப்பா. இங்க ஒரு மலை போட்டு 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 எவனா கையை மறிச்சான்னா தக்காளி அவன் கையை தரிச்சிருவோம். ஏ ரைட் எடுத்து ஓவர்டேக் பண்ணு. போலீஸா? ஹெல்மெட்டுக்கா? ரைட்டில் போக முடியாதா? ஆ அந்த போகுது வண்டி, ஒரு பைக்கு போதே.
போகிறவங்க போகிறாங்கல்ல, அப்புறம் என்ன? காரை மட்டும் தான் திருப்பி விட்றாங்கடா. ஏன்டா ஜர்க்காத, காரை தானே திருப்பி விட்றாங்க. முன்னைய ஏ என்ன என் பேரில் நம்ம சேனல் பேரில் ஒரு ரெசிடென்சி இருக்குது, பொதிகை ரெசிடென்சின்ட்டு. நாங்கள் பொதிகை ரைடர்ரா. என்ன நீயும் பிஆர் தான் நானும் பிஆர் தானா? பொதிகை ரெசிடென்சி. ஆமாம், எங்களோட ரெசிடென்சி தான், நான் தான் வச்சுருக்கேன். தா அங்கே ஒரு பில்டிங் இருக்குது, அங்கே ஒரு பில்டிங் இருக்கா. ஏஹே பொதிகை ரெசிடென்சி. இப்போ வர்றது பொதிகை ரைடர். ஏ என்னப்பா மழை வேற லெவலில் இருக்க. ஓடு டண்டக் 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 டண்டக். டீ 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 சாப்பிட லெஃப்டில் விட்டானாக்கா கடைக்காரன் ஏச மாட்டான். எங்கே எங்கே? ஆ திருப்பு சோறாவ. ஏன் நின்றுட்டு இருக்க? டவுட்டா? டவுட்டா? நல்லா இருக்குமான்னு உனக்கே டவுட்டா? ஆ போ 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 கோன்றே. அப்புறம் கோச்சிக்கிட்டு டீ சாப்பிடாம போயிடுவேன். ஏன் உருட்டுறான் டீ? ஏன்டா டவுட்டா அவரை? டீ சாப்பிட்றதுக்கே இவ்வளோ டவுட்டா? நீ விட்டுட்டாய். நானும் எப்படி விட? நானும் இப்படியே தான் விடணும். Okay done done. Tea சாப்பிட்டு அந்த கன்டினியூ பண்ணுறேன். அப்பாடி ஒரு நல்ல ஜம்மமாக ஒரு டீயை போட்டாச்சு. பஸ் ஸ்டாண்ட் இங்கே தானா? என்ன என்னைய முந்திட்டு போகிறான், என்னைய விட்டுட்டு எங்கே போகிறான்? வந்து மருதமலைக்கு வந்து மேலே போகிறதுக்கு அதாவது என்ட்ரி ஃபீஸ் வாங்கணுமா, அதனால் போலீஸ்லாம் வந்து செக் பண்ணுறாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கெடுபடியாக இருக்குது. இன்றைக்கி தான் வருஷத்தோட கடைசி நாளில். என்னம்மா வை பேக்கு? ஓ ஆ இங்கே வந்து பைக்குக்கு அதுக்கெல்லாம் வந்து டோக்கன் வாங்கணும். பைக்குக்கு நம்ம மேலே போகிறதுனால டோக்கன் வாங்கணும். இப்போ பஸ்ஸில் அங்கே இறக்கி விட்ருவாங்க. பஸ்ஸில் இறக்கி விட்டாச்சுன்னா நம்ம அங்கே போய் நடந்து வரணும்.
Sir change 20 rupees வரும்.
இப்போ தான் ஏடிஎம்ல எடுத்துகிட்டு வரேன்.
கொஞ்சம் ஓரமாக வெயிட் பண்ணுங்க தரேன்.
ஏய் சேஞ்ச் வாங்கல, சேஞ்சு 500 ரூபா கொடுத்துருக்கிய. 10 ரூபா தான் டூ வீலரோட என்ட்ரி வந்து 10 ரூபா தான். 480 ரூபா கொடுக்கணும். ஆ மிக்க நன்றிண்ணே. ஓகே 480 ரூபா இருக்குது. அப்படியே சுருட்டி வைத்து விட வேண்டும். அதாவது இங்கேருந்து அதாவது பஸ் ஸ்டாண்டில் வந்து இப்போ நடந்து போகிறவங்க வந்து நடந்து போகிறாங்க. இப்படி இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக பேக்கேஜ்லேயே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப பனியாக இருக்க இன்னைக்கு. என்ன சோற பயிற்சி தப்பாச்சா? இது என்ன டிக்கெட்டு? ஓ பஸ்ஸுக்கா?
ஓ ரைட்டு, பஸ்ஸுக்கு 10 ரூபா பர்சனுக்கு, பைக்குக்கு 10 ரூபா, காருக்கு 10 ரூபா, எதா இருந்தாலும் 10 ரூபா. வா வாட்டர் ரூட். அடி மலத்துல. அம்மா ஏய் என்ன செம்மையா இருக்குங்க. ஏ என்னடா இது? கோயில் தெரியுதா? கோயில் தெரியுதா? அங்க வருங்க. அம்மா ரூட்டு செம்மையா இருக்குல்ல. அழைச்சு போடு, படுக்க போடு, படுக்க போடு, படுக்க போட்டாச்சு. முருகனை நம்ம வந்து நந்தியோட படுக்க போட்டு நம்ம வணங்கணும். அங்க பாருங்க சோரோ எப்படி பெர்ஃபார்மன்ஸ் அப்படி காட்டுறான் பாருங்க. நல்லா ஹேர்பின் பண்ணிட்டா வேற லெவலு. அடி நம்ம அந்த கோட்டுக்குள்ளேயே இது வண்டி ஓட்டணும். ஆஹா கோயில் எங்க இருக்கு? கோயில் எங்க இருக்கு? கோயில் எங்க இருக்கு? வேற லெவல்ல இருக்கப்பா இந்த இடம். லெஃப்ட் மட்டும் நம்மளுக்கு வந்துருது, ரைட்டு தட்டுறதுக்கு வர மாட்டேங்குதே. லெஃப்ட் நம்ம வந்து திருப்பும் போது அது கரெக்டா வந்துருது, ரைட்டு திருப்புறதுக்கு கரெக்டா திருப்ப பார்ப்போம். அவ்வளோதான். திருப்பு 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 திருப்பு, ஏத்து ஏத்து. இப்போ கரெக்டாக வந்துட்டு. ஆனால் என்ன, அந்த ரைட்டு தான் கொஞ்சம் வலிக்கு வரணும். அடடடடடடடா. சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி எல்லாம் இங்கே வருமா மக்களே? ஏத்தல. இந்தா போடு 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 போடு. அடி இப்படிதான். கரெக்டு. கோயிலோட என்ட்ரன்ஸ் தெரியுது. வேற லெவல்ல இருக்கப்பா ஸ்பாட்டு. ஜோரோவா நந்தியா? ஏன்னா இப்போ வந்து அந்த பைக்கை வந்து வச்சிருந்திருக்க போது இப்போ என்ன சொல்றான், என் வண்டியை எடுத்து ஓட்டினான், நான் தான் ஓட்டுவேன் அப்படின்னா. ஹோட்டல்ல இருந்த ரூமுக்கு போறதுக்கு 1 கிலோமீட்டர் ஆகும். நான் தான் உங்க வண்டியை ஓட்டுவேன், நந்தியை ஓட்டுவேன் அப்படின்னா. ஓட்டு அப்படின்னேன். ஓட்டினா வேற லெவல்ல இருக்குங்க. வண்டி ஓட்டுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஓட்டுனதுக்கும் இப்போ வண்டி ஓட்டுறதுக்கும் மாசம் இருக்கு. பேக்கேஜ்ல ஓட்டும் போதே மாசம் இருக்கு அப்படின்றான். நல்ல பனிமூட்டம், நல்ல மலை கோயில். இந்த கோயில் பக்கத்துல வந்தாச்சு. சிக்கு சிக்கா நம்ம நடந்து வரதா இருந்தா அங்கிருந்து நடந்து வரணும் போல. இந்தா நடக்கும் பாதை இங்குள்ளது. நடந்து வந்தா ஃப்ரீ தான், நீங்க எவ்வளவு நாளும் நடக்கலாம். கந்தன் கருணை சரவண பவோ, வேலுண்டு வினையில்லை யாம் இருக்க பயமேன், நந்தி இருக்க பயமேன். தட்ரா தட்ரா தட்ரா. இல்ல டி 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 டி.
பொண்ணுங்க ஓட்டுறது. அப்பா கோயில் வந்தாச்சு. ஜிங்கு சிக்கு ஜிங்கு. பா வேற மாதிரி இருக்குல்ல. ஆனால் கீழேருந்து நம்ம பார்க்கும்போது நல்லா இருக்கு. பாக்கேஜ்லேயே கீழே இருந்து பார்க்கும்போது நல்லா இருக்கு. இன்னும் இல்லை, டவுன் ஸ்டைல இருந்து இன்னும் கீழே இருந்து பார்க்கும்போது வேற லெவலில் இருக்கும். என்ன முன்னாடி போட்டோம், இன்னும் முன்னாடி போ, கிடைக்கும். அந்த பேரிகேடுக்குள்ள போடு, பேரிகேடுக்குள்ள, பேரிகேடுக்குள்ள போடு, பேரிகேடுக்குள்ள போடு.
வீட்டுக்குள்ள போட முடியாது, அங்கே இடம் இல்லை.
அதை என்ன அந்த எடுக்கிறாங்க நிறைய பேர்.
சரி, நான் ஏன் விடணும்? நான் கோயிலுக்கு தரலையே,
அப்ப நீ இங்கேயே இருக்க போறியா?
நான் கிளம்புவேன்.
கிளம்புறியா?
ஆமாம், நீங்கள் போயிட்டு வரது கண்டிப்பாக லேட் ஆகிடும். ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஆகிடும்.
மணி 10 ஆயிட்டுல.
ஆமாம், இது வழியாக உள்ள இந்த படி வழியாக மேலே ஏறிட்டு உள்ளே சுற்றிட்டு இந்த படியாக கீழே இறங்கணும், அவ்வளோதான்.
ஓஹோ, இது அவுட்டு, அது இன்னு.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. ம் அப்போ
இறங்கிட்டு ஹோட்டல் கிட்ட வந்து கால் பண்ணுங்க, நான் வெளியே வரேன்.
ஆ
இறங்கிட்டு ஹோட்டல் கிட்ட வந்துட்டு கால் பண்ணுங்க, நான் வெளியே வரேன்.
ஓகே. விட்டுட்டா போறா, விட்டுட்டா போறா பிளடி பக்கர்.
ஆ, டைம் ஆகிடுச்சு, லேட் ஆகும்.
சரி ஓகே. ஆ
நீங்கள் அப்படியே சுற்றி பார்க்கலாம், ஒன்றும் பண்ணுங்க.
சரி, அப்போ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
ஏன்
ஒரு விளாக் எடுக்கலான்னு பார்த்தேன்,
என்னதுடா
விளாக் எடுக்கலான்னு பார்த்தேன்.
இங்கேயா?
ம் சரி ஓகே. சரி நீங்கள் பார்த்து போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ,
ஆ
கீழே வந்துட்டு கால் பண்ணுங்க, ஹோட்டல் கிட்ட நேற்று மாதிரி நான் வரேன்.
ஆ ஆ okay done.
Bye.
Okay bye. ஏ டிக்கெட் ரிட்டர்ன் போகும்போது டிக்கெட் கேட்பானா?
கார் பின்னாடி இடம் இருக்கான்.
ஆ
இந்த கார் பின்னாடி இடம் இருக்கான்.
ஆ ஏ ரிட்டர்ன் போகும்போது டிக்கெட் கேட்பானா
ஆமாம், கையில் வச்சுக்கோங்க.
உனக்கு?
ஆமாம், எனக்கு
அட பக்கி பையில அங்கே போய் நான் கேட்டதுக்கப்புறம் சொல்லிடுறேன். அங்கே போய் முட்டிட்டு போய் நிற்பேன் அப்படிதானே? இந்த ஒன்று. ஓகே
வேலை இல்லைன்னா கண்டிப்பாக வந்து
சரி ஓகே, நமக்கு வேலை தான் முக்கியம். நான் பார்த்துக்கிறேன். Okay bye.
அங்கே போய் இடம்
ஆ ஓகே ஓகே. அவனுக்கு ஏதோ வேலை இருக்குதாம், அதனாலே கொஞ்சம் சேஃபாக விடணும்னு பார்த்தா எங்கே விடலாம்? இது கொஞ்சம் டர்ட்டியாக இருக்கிறது, எல்லாரும் மோண்டுட்டு இருக்கா. சரிங்க, நான் விட்டுட்டு கன்டினியூ பண்ணுறேன். சார் தான் நம்ம கரெக்டாக ஷெட்டுக்குள்ளேயே விட்டுட்டோம். கரெக்டாக கொஞ்சம் இடம் இருந்துச்சு. ஸ்கூட்டி மட்டும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா விட்டுருந்துடலாம். இப்போ தள்ளி விடுவோம்.
நம்ம வண்டியை பைக்கை வந்து இங்கே நிப்பாட்டியாச்சு. ஸோ மெனிஸ் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து இங்கே வந்து பைக்கு ஹெல்மெட்டு இங்கே வைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் நம்பி நம்ம வச்சுட்டு போகிறோம், ஆனால் தெரில. நம்ம கரெக்டாக இங்கே வந்து பைக்கை நிப்பாட்டியாச்சு. ஸோ ஷூவையும் அங்கே வச்சாச்சு. கோயிலை பார்த்தீங்களா, கீழே இருந்து பஸ்ஸு வேறு பஸ்ஸு வந்து இதாகுது. பர் பர்சனுக்கு வந்து 10 ரூபா வாங்கிட்டு இந்த மாதிரி எடுக்கிற இந்த மாதிரி கொண்டு போய் இங்கே கரெக்டாக இங்கே வந்து நிப்பாட்டிடுறாங்க. கார்ஸ் வந்து இங்கேயும் அலோடு. பார்க்கிங் இருந்தால் மட்டும்தான் இங்கேருந்து ஒரு இன்டிமேஷன் கீழே கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் காரை மேலே அலோவ் பண்ணுறாங்க. இவ்வளோ டெம்பிள் மேலே இன்னும் மேலே உச்சிலாம் இன்னும் இருக்குது பார்த்தீங்களா? அப்பாடி நல்லா இருக்கு வந்தது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மருதமலை. தரிசனத்திற்கு உள்ளே செல்லும் வழி. உள்ளே சென்று விடுவோமோ? ஒரு நம்ம ரிட்டன் போகும்போது கூட இங்கேருந்து டிக்கெட்டு வாங்கணுமா? ஆமாம், வரதுக்கு 10 ரூபா, போகிறதுக்கு 10 ரூபா. ஓஹோ, ஓகே ஓகே, வந்தது ஒர்த்து. அன்எக்ஸ்பெக்டட் பிளானு. நேராக எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்காரு பார்த்தீங்களா நம்மளை. கீழே இருந்து நடந்து வர்றவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், இன்னும் பவர் பூஸ்ட் ஆகிரும். ஆனால் இங்கேருந்து வர்றதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. நம்ம கீழே இருந்து நடந்து வந்தோன்னா அவ்வளோதான். அவ்வளோ தூரம் கீழேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். சிறப்பு தரிசனம் செல்லும் வழி. ஓஹோ, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குதா? இவ்வளோதானா கோயில்? ஓ, அது ரிட்டன் போகிறது, அதாவது ராஜகோபுரம் வந்து ரிட்டன் போகிறதா வச்சுருக்குறாங்க. ஸ்பெஷல் தரிசனம் 50 ரூபா. இதாவது ராஜகோபுரம் வழியாக வர்றதுக்கு நம்ம வந்து அப்பா லைட்டாக மூச்சு வாங்கிடுச்சு, லைட்டாக மூச்சு வாங்கிட்டு. ஸோ ராஜகோபுரம் வழியாக என்ட்ரு ஆகிறதுக்கு பக்தர்கள் செல்லும் வழின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே விட்றாங்க. லொக்கேஷன்லாம் சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப அருமையான லொக்கேஷனு. ஒரு சின்ன கோயில் தாங்க, அவ்வளோதானா? சின்னோண்டு கோயில் தான்.
ஓகே, நம்ம வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து கோயிலோட வெளி அப்பியரன்ஸ் வந்து காமிச்சிட்டேன். நான் வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட போகிறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் நான் வந்து ஃபுல்லாக வீடியோ எடுக்க போகிறது கிடையாது. இருக்கிற வீடியோ வந்துட்டு போய் நான் வந்து உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வீடியோ எடுக்க, அதுக்கப்புறம் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். சாமி கும்பிட்டுட்டு வந்து பார்ப்போம் மக்களே. ஸோ நம்ம வந்து வெற்றிகரமாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. சரி, இப்போ இங்கேருந்து போகிறதுக்கே மனசு இல்லை. மணி வந்து ஸோ ஆமாம் 10 o'clock வந்தோன்னா மணி 11 o'clock தான் ஆயிடுச்சு. ஆனால் இங்கேருந்து நம்ம போகிறதுக்கு மனசு இல்லை. நல்லாவே சில்லு சில்லுன்னு வேறு இருக்கா, வேர்க்கலை நல்லா சில்லு சில்லுன்னு இருக்குது. இங்கேருந்து பார்த்தா என்டையர் இல்லை, இந்த ஊரோடைய டவுன் ஃபுல்லாக தெரியுது. ஃபுல்லாக மிஸ்டாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது ஃபுல் ஆஃப் மிஸ்டாக தான் இருக்குது. அதனால் அவ்வளோ கிளியராக தெரில. இவ்வளோ வந்து இது ஃபுல்லாக இந்த மிஸ்ட்டு ஃபுல்லாக கிளியர் ஆனதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரொம்ப பார்க்கவே ரொம்ப அழகாகவே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டுருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கங்கிறதுனால வந்து இந்த அளவுக்கு. ஆனால் கோயில் ரொம்ப சிம்பிளான கோயில் தான். பவர் வேறு லெவலில் இருந்திருக்கு. ஆனால் கோயில் வந்து சிம்பிளான கோயில், தங்கத்தேர்லாம் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து என்ட்ரி வந்து இந்த பக்கமாக இருக்குது. இந்த பக்கம் வந்து வரணும். பட் ஆனால் எக்ஸிட் வந்து நம்ம ராஜகோபுரம் வழியாக தான் எக்ஸிட் ஆகணும். இந்த வழியாக தான் எக்ஸிட் ஆகணும். அவன் எனக்கு வந்து இங்கேருந்து போகிறதுக்கே மனசு இல்லை. இன்னும் 11 மணி ஆயிடுச்சு. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம வந்து ஈஷாக்கு டெம்பிள் ஈஷாக்கு நம்ம போகிறதா பிளானு. ஆனால் ஈஷாக்கு நம்ம போகும்போது என்ன ஆகும்னா, இப்போ நம்ம வந்து 4 o'clock நம்ம எடுத்தால் தான், ஏன்னா இங்கேருந்து 20 கிலோமீட்டர்ஸ். அதனால் நம்ம 4 o'clock நம்ம போனோம்னாக்கா ஒரு 6:30 அப்புறம் நைட் ஆயிடுச்சுன்னா அங்குள்ள அந்த லைட் செட்டிங்கோட பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாக இருக்குது. ஸோ அதனால் அங்கேருந்து நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். அப்படி பிளான் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து நந்தியை எடுத்துகிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு ரைடை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? கொஞ்சம் கூட்டம் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து எண்ட் ஆஃப் the டே இல்லை. நல்லபடியாக இந்த வருஷத்தை முடிச்சு கொடுத்ததுக்கு நன்றி, இந்த வருஷத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நன்றி தெரிவிக்கும் விதமாக நிறையவே முடிஞ்சாச்சு. ஆனால் இதான் என்ட்ரியாக இருந்திருக்கணும். பாருங்க, இதான் நல்லா சீனாக இருக்குது இல்லை?
இதான் இந்த என்ட்ரி தான் நல்லா சீனாக இருக்குது. நான் இப்படியே விழுந்துருக்கலாம், ஆனால் எக்ஸிட்டாக கொடுத்துருக்காங்க. ஐயோடா நல்லா இருக்குல்ல பேக்கேஜ்லேயே.
நீ சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷல்? பொங்கல். நல்லா தூக்கம் வருமே.
ஆஹா, ரொம்ப ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு. ஓசூரில் இருக்கிற மாதிரி, பெங்களூரில் இருக்கிற மாதிரி நல்லாவே சில்லுன்னு தான் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு மிஸ்டா நான் கோயம்புத்தூரை வந்து இந்த அளவுக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. கோயம்புத்தூர் இந்த சிட்டி இந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறது நல்லா இருந்துச்சு.
தனியாக எடுக்கிறப்பல.
தனியாக எடுக்கிறீங்களா?
ஆமாம்.
அப்புறம் அவரு அவர் என்ன, நான் எடிட்டிங் பண்ணிருக்கேன்.
கட் பண்ணி.
ஒரு வழியாக தரிசனம்லாம் முடிச்சுட்டு போயிட்டு வரையா, போயிட்டு வரேன்னு சொல்ல வேண்டாமா? அண்ணா போயிட்டு வரையா, போயிட்டு வரையா, போயிட்டு வரையா, போயிட்டு வரையா. சம்பவம் அதையோ இந்த ஆங்கிள் எப்படி இருக்குது இங்கேருந்து பார்க்கும்போது அதான் பார்த்தேன்னா நல்லா இருக்குல்ல. அவ்வளோ பெரிய மலையில் இங்கே வந்து 500 அடி நம்ம கீழே தரமட்டத்துலேருந்து மேலே 500 அடியில் வந்து இங்கே வந்து கோயில் அமைஞ்சிருக்கு. நல்லது ஒரு லொக்கேஷன். எப்படி பிடிச்சிருக்காரு பேர், அதுவும் குளு குளுன்னு இருக்காப்புல அதுவும். ஓகே, நம்ம பாட்டில் வாங்க சாமி. ஆ ஓகே, அவ்வளோதான். நம்ம ரெண்டாவது கீர்லேயே வண்டி ஓட்ட வேண்டியதான். அப்படியே ரெண்டாவதுலேயே போகணும். ஆனால் இதுக்கு ரெண்டாவதுல ஆஃப் பண்ணியே போட்டுடலாமோ? பாட்டில் போவான்ல நந்தி. ஆமாம், ஆஃப் பண்ணியே போட்டுருவோம். எதுக்கு ஸ்வைன்னு போவான் பாட்டில். அடடடடடடடா, அப்படி போ. திருக்கும் போது மட்டும், திருப்பும் போது மட்டும் அப்படியே பிரேக் அடித்து அப்படியே திருப்பினா போதும். நான் இருக்கிற வெயிட்டுக்கு அவனே போயிடுவான். நீட்டாக போகிறான்ல, இருக்கிற ஸ்பீடுக்கு அவனே போயிடுவான் அப்படியே நீட்டாக. அடடடடடடடட. லைட்டாக பிரேக் அடி, பிரேக் அடி, பிரேக் அடி, பிரேக் அடி. பட் அதுதான் நல்ல செம்மையான கோயில். நல்லா சில்லுன்னு வேற இருக்கு. என்ன சில்லுன்னு இருக்கு. திருப்புங்கோ திருப்புங்கோ திருப்புங்கோ.
ஆஹா, நல்லாவே இந்த வெக்கையிலேயே இந்த குளிர்னஸ் வந்து தெரியுது பாருங்க. அப்படி போடு. காது அடங்கி ஸ்பீடில் வர்றதுனாலயா? திருக்க வேண்டாம், திருக்க வேண்டாம், தறுக்க வேண்டாம், இப்படியே போகணும். பாட்டில் போகிறான் பாருங்க நந்தி. இங்கே கீழே இருந்து நடந்து போகிறவங்களும் நடந்து போகிறாங்க, 10 ரூபா கொடுத்து எடுத்துகிட்டு போகிறவங்களும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அம்மா ஆமாடி. தோற போகலாம் லூசு பயவுள்ள. வாரம் ஏறிட்டு ஆறு அடிச்சுட்டு வே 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 வேன்னு போகிறவன்லாம் மனுஷனா இல்லை. டொயின் டொயின் டொடொடைங் சல்லுன்னு வந்தாச்சு. சல்லுன்னு கீரே போடலை, பாட்டில் இறங்கிட்டான். Sir. Ah
ఇక్కడ ఆపుకో స్వామి, ఇక్కడ ఆపుకో స్వామి, సైడ్.
ஆ ஆ ஓகே ஓகே.
Thanks mobile.
ஆ ஆமாம், போகிற பக்கம் ஒரு உதவி. அம்மா என்ன கூட்டம்! ஓஹோ, இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு கூட்டம் இருக்குது? இல்லை கம்மி தானா? அம்மா இவ்வளோ தூரத்துக்கு கூட்டம் இருக்கா அங்கேருந்து? ஆஹா, இன்னைக்கு அவங்க சாயங்காலம் ஆயிரும் போல அவங்களுக்கு. டொடி டுடுடுடி டுடுடுடி டுடுடுடி. ஆ, சாமி கும்பிட்டு கரெக்டாக இப்போ வந்து மணி 12 மணி, 10 மணிக்கு உள்ளே போனோம், 12 மணிக்கு வெளியே வந்துட்டோம். செம்மையாக சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. அவரோட இங்கேருந்து பார்த்தா நல்லா கோயில் தெரியும் பாருங்க. சரிங்க, இங்கேருந்து பார்த்தா அந்த தெரியுதா? இந்த சின்னோண்டு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சின்னோண்டு அந்த போஸ்ட்டுக்கு மேலே இருந்தா தெரியுது, எனக்கு தெரியுது. அந்த கோயில் இந்த ரெண்டு மலைக்கு நடுவில் கரெக்டாக தெரியுது இங்கேருந்து பார்க்கும்போது. என்ட்ரன்ஸுக்கு நம்ம பக்கத்தில் அடிவாரத்தில் நம்ம இருக்கோம். இன்னும் நல்ல வேலை மேலே போகாமல் இருந்தார், அது வரைக்கும் சந்தோஷம். இது வரைக்குமாவது சந்தோஷம் இருக்கார். 500 அடிக்கு மேலேயாம். இன்னும் அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா இன்னும் 1500 அடிக்கு மேலே இருக்கும். மொத்தத்தில் 2000 அடிக்கு மேலே நம்ம கோயில் கட்டாமல் விட்டுருந்தார். இன்னும் மலை உச்சிக்கு போகாமல் இருந்தார் முருகர். அது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம். கொஞ்சம் கீழே இருந்திருக்காங்க. பொதிகை ரெசிடென்சி, நான் பொதிகை ரைடர். அடுத்த கட்ட நடவடிக்கையாக இப்பொழுது மணி 12 லைட்டாக ஒரு ரெஸ்ட்டை போட்டு வந்து ஒரு 4 மணி 4:30 வாக்கில் நம்ம எடுத்து சாயங்காலம் போல் நம்ம கவர் பண்ணுவோம் ஈஷாவை. ஈஷாவுக்கு நம்ம வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக நம்ம ஈஷா ஃபவுண்டேஷன் கோயம்புத்தூரில் அமைந்திருக்கும் ஈஷாவிற்கு நம்ம செல்லவிருக்கிறோம். அம்மாடி கொஞ்சம் படபடப்படன்னு தான் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ரூமுக்கு தான் போகிறோம். ரூமுக்கு போயிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்னங்கிறத கொஞ்சம் ரெஸ்ட்டை போட்டு ஈஷாவுக்கு போக வேண்டியதான். அவ்வளோதான். ஓகே மக்களே, ஈஷாவுக்கு போகும்போது நம்ம கன்டினியூ பண்ணுறோம். பாய்.
Pothigai Rider உங்கள் லேக்ஸ்.